ரெண்டு விதமான பக்தி இருக்கு சார். ஒன்னு உணர்வு, இன்னொன்னு உணர்ச்சி. ஓகேங்களா சார்? இப்போ என்னோட பாட்டி இறந்துட்டாங்க அப்படின்றது வந்து எனக்கு உணர்வு, உங்களுக்கு வந்து அது ஒரு உணர்ச்சி, அவ்வளவுதான். அது ஒரு செய்தி உங்களுக்கு. ஆனா என்னோட பாட்டி நான் சின்ன வயசுல இருந்து பார்த்து வளர்ந்துருப்பேன், நீங்களும் என் பாட்டி சின்ன வயசுல இருந்து பார்த்திருப்பீங்க. எனக்கு அந்த செய்தி ஒரு விதமாகவும் உங்களுக்கு ஒரு விதமாகவும் இருக்கும் சார். அப்படிதான் பக்தியும். இப்ப நான் முருகப்பெருமான உணர்ச்சி வகையில இருந்து அதுக்கப்புறம் உணர்வுபூர்வமா உணர ஆரம்பிச்சிட்டேன். இந்த உணர்வு தான் ஒவ்வொரு கேள்விக்கும் முருகப்பெருமான் யார் மூலியமா பதில் சொல்றாரு. அந்த பதில் தான் இப்ப நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். முருகர் ரெண்டு விதமா இருக்காருங்க சார். ஒண்ணு, உங்க பக்தி நிலையை பொறுத்து உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரப்போகுதுன்னா அதுக்கு முன்கூட்டியே முருகர் தயாரா இருக்காருங்க சார், ரெடியா இருக்காரு அதை சரி பண்றதுக்கு. ரெண்டாவது நிலை, நீங்க போய் அவர்கிட்ட கேட்டு முறையிட்டு கத்தி கதறி அழுது அதுக்கப்புறம் செய்யறாரு சார். இந்த ரெண்டுத்துக்கும் நடுவுல இருக்கிற ரகசியம் தான் முருக சக்தி உண்டான ரகசியம் சார். அது இயற்கை அனுமதிச்சே எப்பயா நான் ஒரு நாள் சொல்றேன்.